இந்த கண்ணிராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னைக்கும் அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்கள் நல்லா சொல்லணும் ஏன் எங்களை எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேள்வி வரும் இந்த கண்ணிராசிக்காரர்கள்ட்ட போய் நீங்க ஏத்து சண்டை போடுங்களே எளிமையா உங்களை தோக்கடிச்சுட்டு போயிடுவாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள்ட்ட போய் நீங்க நேருக்கு நேரு மோதுங்களே தோக்கடிச்சுட்டு போயிருவாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள்ட்ட போய் நீங்க போட்டிக்கு போட்டி அப்படின்ற மாதிரி வைங்களேன் அப்படியும் உங்களை தோக்கடிச்சிருவாங்க ஆனா இதே கன்னிராசிக்காரர்கள்ட்ட நீங்க லைட்டா கொஞ்சம் அன்பு காமிங்க அன்பு காமிச்சு அவங்கள ஏமாத்துங்களே நீங்க ஏமாத்துனது கூட தெரியாம அப்படியே ஏமாந்து போயிடுவாங்க இந்த கன்னிராசினுடைய குணம் என்பது இப்படிதாங்க அதாவது எல்லாருமேலையுமே கண்முடித்தனமான நம்பிக்கை வைப்பாங்க முக்கியமா சொல்ல போனா இவர்களை எதிர்த்து நிற்கிறவங்கள எளிமையா தோக்கடிச்சாலும் கூடவே இருந்து பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா நிச்சயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த கூடவே இருந்து பறிக்கிறாங்கன்ற சில நபர்களிடம் இவர்கள் வசமா மாட்டிக்கிட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இன்னைக்கு வரைக்குமே இவர்கள் ரொம்ப அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்கள் அதாவது இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லுவாங்க என்னுடைய வாழ்க்கையும் எனக்குன்னு யாருமே இல்லைங்க தனியாக தான் இருக்கேன் அனாதங்க நான் அப்பா அம்மா இருக்காங்க சொந்த இருக்காங்க ஆனாலும் நான் அனாதையாக தான் இருக்கேன் தனிமையில தான் இருக்கேன் எந்த ஒரு உறவியும் எனக்கு பார்த்து பேசணும்னு தோணலை அவங்க கூட இருக்கணும்னு தோணலை எல்லாரையும் விட்டு எங்கேயாவது தூரமாக போயிடலான்னு தான் என் மனசு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அது போலதாங்க இந்த கண்ணிராசனுடைய வாழ்க்கையும் இருக்குது அன்புனால மோசப்பட்டு அன்பு காமிச்சு வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு துன்பத்தை மட்டும் கண்ணீரோட மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த கன்னிராசிக்காரர்கள் தாங்க இந்த கன்னிராசினுடைய மனசு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகளையும் யாட்டியாச்சும் சொல்லி சரி பண்ணிடணும் யாட்டியாச்சும் சொன்னா கேட்பாங்களா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஏக்கம் என்பது இருக்கும் எனக்குன்னு ஒருத்தங்க ஒரு உறவு எனக்குன்னு ஒரு அன்பு எனக்குன்னு ஒரு பாசம் ஏ மேல அன்பு வச்ச ஒரு நபர் அப்படின்னு கிடைக்க மாட்டாங்களான்னு வாழ்க்கையில இவர்கள் தேடாத நாட்களை கிடையாதுன்னால சொல்லணும் இவர்கள் என்னதான் எல்லார்கிட்டையும் அன்பு பாசம்னு எல்லாத்தையும் மரியாதைன்னு காமிச்சாலும் மற்ற நபர்கள் இவர்களுக்கு அப்படி இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இனிய நாள் வரைக்கும் அப்படி கிடையாதுங்க இவர்கள் மட்டும்தான் மற்றவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் அழுகி தெளிக்கிறாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு அவர்கள் மேல உயிருக்கு உயிரான காதலையும் கூட வைக்கிறாங்க முக்கியமா சொல்ல போனா இந்த கண்ணிராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதலிச்ச பொண்ணையும் சரி இல்ல காதலிக்கக்கூடிய பையனையும் சரி ஒரு நாளும் ஏமாத்தணும்னு நினைக்கவே மாட்டாங்க என்ன கஷ்டம் வந்தாலும் சரி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி எதிர்த்து நிற்போம் தைரியமா அவங்க கூட நிற்போம் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பாங்க ஆனா இவர்கள் இந்த அளவுக்கு ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில அந்த பொண்ணும் இல்லை பையனும் அவருடைய குடும்பத்தார்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அவங்களுடைய குடும்பத்தார்கள் இப்படி பேசிட்டாங்க அவங்களுடைய குடும்பத்தார்கள் வேற ஒரு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற போது இந்த கன்னிராசிக்கார்களை காதல் வாழ்க்கையில எளிமையை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போடுவாங்க இந்த கன்னிராசினுடைய மனசு என்ன திரும்ப வருவாங்க அவங்க என்னை விட்டு போக மாட்டாங்க என் மேலே உயிரிழப்பிலான காதல் வச்சுருக்காங்க அவங்க எப்படி என்னை விட்டு போவாங்க அப்படின்னு மனசுக்குள்ள நிறைய விதமான யோசனைகளை யோசிச்சுக்கிட்டு அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் அவங்களுக்காக காத்திருப்பாங்க ஏன்னா அந்த சூழ்நிலை ஆரம்பிச்சு அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்களுங்க இப்படிப்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களில் ரொம்ப எளிமையாக ஏமாத்திட்டு அவங்க வேற ஒரு வாழ்க்கையை பார்த்துட்டு போயிருவாங்க அவங்க அங்கே போய் சந்தோஷமா இருக்காங்களே இல்லையா அது தெரிய தெரியாது இவங்களுக்கு ஆனா வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில இவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க இப்படிப்பட்ட கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களும் கண்ணீர்களும் மட்டும்தான் மிச்சம் இருக்கு சந்தோஷம் எங்க எதுக்குன்னே தெரியல தேடிக்கிட்டு இருக்கு என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி மிகுந்த சந்தோஷங்களும் நன்மைகளும் நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் மாறாத பல விஷயங்கள் மாறுவதற்கான சூழ்நிலைகள் என்பது அமைய போகுது சரி இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நம்ம இந்த ஒரு பதிவில் முழுமையாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிவேஷன் வந்து கொண்டே இருக்கு முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கன்னிராசிக்கார அன்பர்களே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் என்னங்க அப்படின்னு வச்சுக்கிறீங்களா உங்க வாழ்க்கையில நீங்க சில வருஷங்களாகவே ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்க அது ஒரு நல்ல வேலை அப்படி இல்லட்டுன்னா இந்த தொழில நான் முன்னேறணும் அப்படின்றதுக்காக சின்ன சின்ன விஷயங்களா செஞ்சு தொழில பெருசு பட்டணும்னு முயற்சி பண்றீங்க ஆனா நீங்க எதிர்பார்த்த அந்த நல்ல வேலையும் தொழிலும் சரியா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் அமைஞ்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன் அமைஞ்சிருக்காரு ஆனால் நம்ம சொல்லிக்கக்கூடிய தினத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் நான் சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அரசாங்க வேலையோ இல்லை ப்ரைவேட்லேயே இருக்கணும் அதில் ஒரு நல்ல உயர்ந்த அதிகாரியாகவோ இல்லை உயர்ந்த ஜாப்லேயோ உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு ஆசைப்பட்றப்பீங்களா அப்படிப்பட்ட ஒரு வேலை நிஜமாக போகுது உங்களுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விதமாகவும் அமையும் முக்கியமாக சொல்லப்போனால் இந்த கண்டிராசனுடைய வாழ்க்கையில் வேலை அமைஞ்சிட்டா கூட என் தொழில் முன்னேற்றம் இல்லையே சாமி தொழில நான் கஷ்டப்பட்டு தானே இருக்கேன் இதற்கு திரும்ப இல்லையான்னு நினைச்சிங்களே அப்படிப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் முக்கியமாக நஷ்டப்பட்ட விஷயத்துல இருந்து லாபத்தை நீங்க பார்க்க முடியும் அது மட்டும் இல்லைங்க தொழிலுக்காக நீங்க இப்போ சில களங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும் அந்த வெளியூர் பயணங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டாகும் அதோடு சேர்த்து புதுமுக உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள் அவர்கள் பல ஆயிரங்கள் லட்சங்கள்ல உங்களிடம் பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ண ஆரம்பிப்பாங்க அதுல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க காண்பீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க தவிர்க்க விடாம இருந்தீங்க அப்படின்னாலே போதுங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும் அதோடு சேர்த்து இந்த பேரர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த விஷயங்கள்ல சிதளவு எப்படின்னா நோய் பயப்படக்கும் வாய்ப்புகள் இருப்பதால இந்த காலகட்டம் அதுவும் இந்த காலகட்டத்தில் மழை காலங்களாகவும் இன்னும் கொஞ்சம் நல்லா வரப்போகுது அப்படின்ற போது இந்த நேரங்களில் நீங்க உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துவது கட்டாயம் முக்கியமா வீடுகளில் அதாவது இந்த கன்னிராசினுடைய வீடுகளில் பெரியவர்கள் மூத்தவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்ற போது வயதானவர்கள் யாராவது இருக்காங்கன்ற போது அவர்கள் மேல கொஞ்சம் அக்கறை காட்டுவது நல்லதாக இருக்கும் இந்த கன்னிராசினுடைய வீடுகளில் இப்போது செலவுகள் என்பது கொஞ்சம் அதிகரிக்க போகுதுங்க வீட்டுக்கு பொருட்கள் வாங்குறதுக்கு இல்லை வேறு ஏதாச்சும் ரொம்ப நாட்கள் ஆசைப்பட்டுருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வீட்டை வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லை தங்கம் போன்ற விஷயங்கள் வாங்க நினைக்கிறீங்கன்ற போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டில் செலவுகள் தான் கொஞ்சம் அதிகரிக்க போகுது சேமிப்புன்றது குறையும் செலவுகள் தான் அதிகரிக்கும் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த கன்னிராசிக்காரர்கள் இப்போதைக்கு இதை செலவு பண்ணலாமா வேணாமான்றதை யோசிப்பது நல்லதாக இருக்கும் அதோடு சேர்த்து இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் சில தினங்களாகவே தனக்கு பிடிச்சவங்களுடைய நினப்பு ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அதாவது எப்படி சொல்கிறதுனா இவள் நாள் என்னை விட்டுட்டு போய் ரெண்டு மூணு ஆச்சு சாமி இவங்களுடைய நினப்பு எனக்கு இருந்துச்சு இல்லையே நான் சொல்லவே மாட்டேன் அவங்கள நான் மறந்துனா மறக்கவே இல்லை அவங்கள நினைச்சேன்னா நினைக்கல ஏன்னா அவங்களை தான் எனக்கு எப்பவுமே இருக்கு நான் அவங்களை நினைக்கணும் அதான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பல காரணங்களை சொல்லுவாங்க ஆனா சில தினங்களாக தினம் தினம் தினம்ன்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப அழுவாங்க எப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் யோசிச்சு இவங்க இன்னைக்கு ஒரு நாள் முழாவே யோசிக்கிறாங்க அந்த அளவுக்கு அவங்களுடைய ஞாபகம் உங்களுக்கு வருவதற்கு முக்கியமான காரணம் இந்த கண்ணிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில காதலிச்சு உண்மையா ஒரு காதலிச்சு பிரிஞ்சுட்டீங்க இப்ப நீங்க பிரிஞ்சுட்டீங்க சேர்ந்து ஆனா அவர்களை மீண்டும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைய போகுது ரொம்ப காலமா ஆசைப்பட்டீங்க தானே இருந்தீங்க நமக்கு பிடிச்சவங்கள நம்ம மறுபடியும் சந்திப்போமா பேசுவோமா அப்படின்னு பயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்கள அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் இருந்து நீக்கம் ஏற்பட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச நபருடன் சந்திச்சு பேசுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்க போகுது ரொம்ப காலமா அப்படி ஒரு விஷயம் நடக்கலன்னு வட்டப்பட்டீங்களே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும் தைரியமா இருக்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதும் இருக்காது சரி இதோடு சேர்த்து இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில பர்மனன்ட் ஜாப் உண்டாகும் சரி தினங்களுக்கு முன்பு நீங்க வேலையில சேர்ந்தீங்க ஆனா அது உங்களுக்கு பர்மனண்டா இருக்குமா இல்லை திடீர்னு வேலையை தூக்கிடுவாங்கன்ற பயம் இருந்துச்சுல அது நீங்கி பர்மனண்ட் ஜாப் என்பது கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை புரிஞ்சுக்காம அவமானப்படுத்துவது உங்களை கஷ்டப்படுத்துவது காயப்படுத்துவதுன்னு பல விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படுங்க ரொம்ப காலமாவே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசுக்குள்ள கோபமும் வருத்தமும் இருக்கும் எப்படி சொல்றதுனா சில நேரங்கள்ல ரொம்ப கோபப்படுவீங்க சில நேரங்கள்ல உங்களே அறியாமலே கண்ணீர் விட்டுருவீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வுகள் என்பது இது வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு பிரச்சனை தெரியுமாங்க இது நாள் வரைக்கும் இவர்களுடைய வீடுகள்ல இவர்கள் தூங்கலான்னு படுக்கும் போதும் சரி இல்ல சும்மா உட்கார்ந்துட்டான்னு நினைக்கும் போதும் சரி தன்னை அறியாமலேயே தன்னுடைய கண்கள் கலங்கி கண்ணீர் இதற்கு முன்பு பழமுறை பார்த்திருக்காங்க இதற்கு முக்கியமான காரணம் மனசுல அவ்வளோ வேதனைகள் அவ்வளோ கஷ்டங்கள் தான் ஆனா இப்படிப்பட்ட கஷ்டங்களும் கண்ணீர்களும் காணாமல் போக போகுது இந்த கண்ணீராசினுடைய வாழ்க்கையில கண்ணீராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே சிறுதுரும்பு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு இருக்கு அப்படின்னா அதை நம்ம என்ன செஞ்சாலும் சரி அதை அழிக்கவே முடியாது ஆனா சின்ன சின்ன துகள்களா மாத்தினா ரொம்ப எளிமையா காத்துல கூட கரைஞ்சு போயிடும் மண்ணில் கூட போட்டால் அப்படியே மறைஞ்சு போயிடும் அப்படிப்பட்ட சிறு துரும்பு போல உங்களுடைய கஷ்டங்களும் உடஞ்சி போய் செதறி போய் ஒண்ணுமே இல்லாமல் போக போகிறீங்க இதற்கு முன்பு நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள்னால கஷ்டப்பட்டீங்களே அது எல்லாத்துக்கும் தீர்வு என்பது கிடைக்கும் நல்லதும் நல்ல மாற்றங்களையும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்கார்கள் முழுவதுமாக காண்பார்கள் தைரியமா இருக்கலாங்க உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும் முக்கியமா உங்களுடைய ராசி அதிபதி அதாவது ராசி அதிபதியாக இருப்பது வந்து புதன் பகவான் இருக்கிறாரு நீங்க புதன் பகவானு நினைச்சு உங்களுடைய வீட்டில் ஒருச்சு ஒரு மந்தத்தை சொன்னாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் சரி கன்னி கண்ணிராசினுடைய நட்சத்திர பழங்களை பத்தி இப்ப பாக்கலாமா உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் இந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப காலமா நடக்குமா நடக்காதான்ற மாதிரி இருந்தீங்கல்ல அப்படிப்பட்ட சில விஷயங்கள் நடக்க போகுது முக்கியமா திருமணமே நடக்காதுன்னு நினைத்துக்கிட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்கும் அஸ்தமம் உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்பிக்கை துரோகிகள் உங்களை சூழ்ந்து உங்களை ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுது சித்திரை இரண்டாம் பாதம் முடிகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தினமும் ஏறையாவது ஏதாவது ஒண்ணு எத் எந்த ஒரு விஷயத்தையாவது நினைச்சு உங்களை அறியாமலே கண்ணீர்ல கண்களோடு இருப்பீங்க அப்படிப்பட்ட கண்களோடு இருக்கக்கூடிய கண்ணீர்கள் நீங்குவதோடு உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள் நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்த சந்தோஷங்கள் எல்லாமே மறுபடியும் கிடச்சி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் இப்படிப்பட்ட காலங்கள் தான் அமையப்போகுது தைரியமாக நம்பிக்கையோட காத்திருங்கள் நல்லது நடக்கும் நம்பிக்கோடு இருந்துவார்கள் நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும் நம்மகள் நல்லது